வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. அதிலேருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. தேர்வுக்கு வந்து எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ தேர்வுக்கான டேட் அப்படின்றது நமக்கு தெரியும். இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் தேர்வு அப்படின்றது நடைபெறும். ஸோ எல்லாருமே இதுக்கு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருப்பீங்க. பட் ரெடி ஆகிற ஒரு சமயத்தில் ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னா ஹால் டிக்கெட் இன்னும் வெளியாகலை அப்படின்ற கேள்வி தான். ஏன்னா நிறைய பேர் வந்து டெய்லியுமே கால் பண்ணிவிட்டு ஹால் டிக்கெட் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற தகவல் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு one week or ten days பிஃபோராக தான் ஹால் டிக்கெட் அப்படின்றது கொடுப்பாங்க. அதுதான் ப்ரொசீஜர். ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம இருபதாம் தேதிக்கு மேலே ஹால் டிக்கெட் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஹால் டிக்கெட் கொடுத்துருவாங்க. அதே போல் இன்னும் வந்து தேர்வர்கள் அப்ளை பண்ணிட்டோம், பட் என்ன தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், என்ன படிக்கணும், என்ன சிலபஸ் அப்படின்ற மாதிரி எதுவுமே தெரியாமல் இருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த எக்ஸாமில் தேர்வில் வின் பண்ணி உள்ளே போகணும் அப்படின்னா முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது நம்மளோட சிலபஸ், சப்ஜெக்ட் என்ன படிக்கணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அதில் மிகவும் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டெக்னிக்கல் பேப்பர், உங்களோட மேஜர் சப்ஜெக்ட் இருக்குல்ல, ஸோ அதிலிருந்து வந்து முந்நூறு மதிப்பெண்கள் அப்படின்றது எழுதுவீங்க. மொத்தமாக நானூற்றி ஐம்பது மதிப்பெண், மொத்தம் ஆறுநூறு மதிப்பெண்களுக்கு எழுதுவீங்க. நானூற்றி ஐம்பது அப்படிங்கிறது வந்து cut off mark, cut off மார்க்குக்குள்ளே வர வேண்டிய மொத்த மதிப்பெண்கள் அது. ஸோ அந்த நானூற்றி ஐம்பதில் முந்நூறு வந்து உங்களுடைய சப்ஜெக்ட்லேருந்து வரும். ஸோ அந்த முந்நூறு மதிப்பெண்களுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் அப்படின்றது அதுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் நம்ம ஸ்கூல்லையோ அல்லது வேறு ஏதோ எந்த தேர்வு எழுதினாலும் ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்றது வருது. பட் உங்களோட சப்ஜெக்ட் பேப்பர் நீங்கள் வேறு எந்த தேர்வுலையும் எழுதியிருக்க மாட்டீங்க. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் எழுதுவீங்க. மேக்ஸிமம் தொண்ணூறு சதவீத நபர்கள் இப்படி தான் எழுதுவீங்க. யாராவது ஒன்று ரெண்டு நபர்கள் வேணால் வேறு ஏதாவது தேர்வுகள் எழுதி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது இருக்கலாம் சப்ஜெக்ட் பேப்பர் பொறுத்தளவுக்கு. ஸோ அதனால் சப்ஜெக்ட் பேப்பரில் மார்க் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் அதில் தான் மார்க் வந்து முந்நூறு மார்க் நமக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு நல்ல மதிப்பெண்கள் ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் வேலை. அதில் வந்து எந்த ஒரு டவுட்டுமே தேவையே கிடையாது. ஏன்னா டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் மதிப்பெண்கள் அப்படின்றதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அது ரொம்ப எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ உங்களோட சப்ஜெக்ட் பேப்பரை ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பர். இருக்கிற பதினஞ்சு நாளில் நம்ம ஒரு பத்து யூனிட் படிக்கிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் அப்படின்னாலும் பத்து யூனிட் ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம மெட்டீரியல்ஸ் அது அதுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்திருக்கோம். ஒன்லைனராக கொடுத்துருவோம். நோட்ஸும் இருக்குது, ஒன்லைனரும் இருக்குது. பட் மேக்ஸிமம் வந்து நோட்ஸ் இதுக்கு மேலே யூஸ் பண்ண வேணாம். பத்து நாள் பதினஞ்சு நாளில் வந்து நீங்கள் நோட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு யூனிட் கூட உங்களால் ஃபினிஷ் பண்ண முடியாது. ஸோ ஒன்லைனராக இருக்கிறப்போ கொஷின் ஆன்சர் அப்படின்றப்போ நம்மளால் வந்து கண்டிப்பாக பத்து யூனிட்டை ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு அப்படியே அக்யூரேட்டாக இதுக்கு ஆன்சர் இதுதான் தெரிய வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு ஒரு முறை வாசிங்க, அதை ஒரு முறை வாசிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு யூனிட் எடுக்கிறீங்க அப்படின்னா மார்னிங் ஒரு டூ ஹவர்ஸ் உட்காந்து எல்லா கொஷின்ஸையும் சும்மா வாசிங்க, அவ்வளோதான். அப்புறம் ஈவினிங் எடுத்து திரும்பவும் அதையே சும்மா வாசிங்க, ஒரு சவுண்டு சத்தம் போட்டு நீங்களாக வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷின்ஸ் இதே கொஷின் வந்து அங்கே எக்ஸாமில் தேர்வில் இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. நீங்கள் அதை மனப்பாடம் பண்ணணும், அதை தெரிஞ்சுக்கணும், அதில் இருக்கிற உள்ள அர்த்தத்தை உள்வாங்கணும், அதை புரிஞ்சுக்கணும், நீங்கள் அதை சால்வ் சம்மெல்லாம் சால்வ் பண்ணி போடணும். அதெல்லாம் எந்த கான்செப்டும் இல்லை. ஜஸ்ட்டு நம்மளோட மூளை இந்த வார்த்தையும் இந்த லைனையும் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோம், இதுக்கு இதுதான் ஆன்சராக இருக்கும் அப்படின்னு கெஸ்ஸிங்கில் போட்டாலும் அதே ஒன்றரை மார்க்கு தான், இல்லை நல்லா சால்வ் பண்ணி போட்டாலும் அதே ஒன்றரை மார்க்கு தான். நம்ம இருக்கிற டைமில் எப்படி வந்து மார்க் எடுக்கணும் அப்படின்றத தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரி தான் படிக்கணும். இதுவே ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேறு மாதிரி கைடன்ஸ் அப்படின்றது கொடுத்துருப்போம். பட் இப்போ இருக்கிற சமயத்தில் நீங்கள் ஜஸ்ட்டு வாசிச்சிங்க, உங்களுக்கு அது ஸ்ட்ரைக் ஆச்சு அப்படின்னா போதும். ஓகே, இந்த கொஷின் வந்து பிடிஎஃப்பில் பார்த்துருக்கோம், நமக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்ற மாதிரி தோணுது அப்படின்னு போட்டலாம், அதே மார்க் தான் உங்களுக்கு கிடைக்கும். அது சரியாக இருந்தால் அதே மார்க் தான். இல்லை ஒருத்தர் உக்காந்து பத்து நிமிஷம் அதை யோசித்து எனக்கு அந்த அந்த பாயிண்ட் இல்லை, அந்த பாயிண்ட் ரிலேட்டடாக பத்து பாயிண்ட் தெரியுது, எனக்கு இதுதான் ஆன்சர்னு தெரியுதுன்னு அவரு டிக் பண்ணாலும் அதே ஒன்றரை மார்க்கு தான் அவருக்கும் கிடைக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா டாபிக்ஸும் எல்லா இதையும் வாசிச்சுட்டு போய் அட்டன் பண்ணுங்கள் அப்படின்றது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட் முடித்ததுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படின்றது வருது. நமக்கு வந்து இதில் முக்கியமான விஷயம் கட் ஆஃப் மார்க்கில் வருது இந்த general studies. So general studies பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஓரளவுக்கு ஒரு நல்ல மதிப்பெண்கள். ஏன்னா மற்ற தேர்வுகள் ஏதாவது ஒரு ஒரு டிஎன்பிஎஸ்சியோ இல்லது போலீஸ் எக்ஸாமோ மற்ற எந்த எக்ஸாம் எழுதியிருந்தாலும் ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்றது இருக்கும். ஏன்னா சயின்ஸு சோசியல் இல்லாமல் எந்த ஜென்ரல் ஸ்டடீஸும் வரதில்லை. ஸோ அதனால் கண்டிப்பாக அதை நம்ம நம்ம ஸ்கூல் லைஃப்லேயும் படிச்சிருப்போம், நிறைய இடத்துல அதை பார்த்துருப்போம். ஸோ அதனால் ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறு பொறுத்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்கும். அதில் வந்து மார்க் வாங்குறதும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஓரளவுக்கான மார்க் வந்து எல்லாருமே வாங்குவாங்க. பட் இதில் நம்ம வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி எல்லாரை விடவும் ஒரு ஐந்து மதிப்பெண்கள் பத்து மதிப்பெண்கள் கூட வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜாப் அப்படின்றது கம்பல்சரி கிடச்சிரும். அடுத்து வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஸோ இதுக்கு அதாவது இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். பட் இப்போ இருக்கிற டைம் பொறுத்தளவுக்கு ஒரு ஒன் டே சும்மா எடுத்து வாசிச்சுட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட்டு போய்ட்டு அட்டன் பண்ணால் போதும். தமிழ் எலிஜிபிலிட்டி பொறுத்தளவுக்கு அதுக்கு ஒரு ஒரு நாள் அப்படின்றது கொஞ்சம் அதிகம்தான். இருந்தாலும் அதுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா எலிஜிபிளே ஆகாத அளவுக்கு எதுவும் மார்க் வாங்குற அளவுக்கு யாரும் இல்லை. மேக்ஸிமம் நம்ம படிச்சிருக்கோம் ஸ்கூல் லைஃப்பில். ஸோ ஓரளவுக்கு சுமாராக நமக்கு தமிழ் தெரிஞ்சாலே போதும், நல்ல ஆன்சர் அப்படின்றது பண்ண முடியும்.
ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ரொம்ப என்ன சொல்கிறது, தமிழ் மேஜர் படித்தவங்க தான் பாஸ் பண்ண முடியுன்ற ரேஞ்சுக்கெலாம் இருக்காது. ஸோ ஜஸ்ட்டு வந்து ஓரளவுக்கு பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் நிறைய இடம்பெற்றிருக்கும். நாற்பது சதவீத மதிப்பெண்கள் வாங்கினா போதும். அதாவது நூறு கேள்விகளில் நீங்கள் நாற்பது கேள்விகள் சரியாக போட்டீங்க அப்படின்னா ஜாப் கன்ஃபார்ம். நூறில் நீங்கள் ஏபிசிடின்னு எதை டிக் பண்ணாலும் முப்பதுலேருந்து முப்பத்தி அஞ்சு கேள்விகள் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தெரிய வேண்டியது வெறும் ஐந்துலேருந்து பத்து கேள்விகள் வந்து சரியாக தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியில் பாஸ். அதை தான் சொல்கிறோம். ஒரு பத்தே பத்து கேள்விகள் மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னா, ஒரு சின்ன கால்குலேஷன், பத்து கேள்வி தெரியுது, மீதி தொண்ணூறு கேள்வி தெரியலை அப்படின்னா தொண்ணூறில் முப்பது சாலிடாக கரெக்டாக தான் வரும். நீங்கள் ஏபிசிடி நாலு ஆப்ஷனில் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணாலும் மீதி வந்து கண்டிப்பாக கரெக்டாக வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு ஃபோக்கஸ் பண்ண வேணாம், மற்ற ரெண்டு சப்ஜெக்ட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் அப்படின்றது இருக்குது. அதற்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா ஜாப் அப்படின்றது நம்ம கையில் கொடுத்துருவாங்க. ஸோ இன்டர்வியூக்கு அறுபது மதிப்பெண்கள் அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ இன்டர்வியூ எடுத்து அதை பற்றியெல்லாம் எடுத்து பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு நமக்கு வந்து ஹால் டிக்கெட் கடைசி ஒரு வாரம் அல்லது பத்து நாட்களுக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கு மேலே ஹால் டிக்கெட்டை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ வெப்சைட்டில் தான் போய்ட்டு நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கணும். யூசர் ஐடி பாஸ்வேர்டு மறந்தவங்க எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். யூசர் ஐடி பாஸ்வேர்டு மறந்துட்டீங்க, பிரச்சனையாகிடுச்சு, அது இல்லை, தொலைஞ்சிருச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம அதை எடுத்துக்கலாம். அது வந்து இப்போ ஒர்க் ஆகாது. ஹால் டிக்கெட் அவங்க அப்டேட் பண்ணினதுக்கப்புறம் வெப்சைட்டில் நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம். அதை அது சம்மந்தமான அடுத்தடுத்த வீடியோக்கள் அப்படின்றது பார்த்துருவோம். ஸோ நம்ம மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். தேவை அப்படின்ற நபர்கள் முன்னாடியே டிஸ்பிளேயில் கான்டாக்ட் நம்பர் பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு செவன் ஹண்ட்ரடும் டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடும் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ தேவை இருக்கிற நபர்கள் அதுதான் ஜிபே நம்பர், அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் அப்படின்றது கொடுத்துருவோம். இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுனாலோ இல்லை இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் டவுட்ஸ் இருந்துச்சுனாலோ நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். மெட்டீரியல் சம்மந்தமான தகவல்கள் ஏதாவது தேவை அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.